ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய புத்தகத்தோட தலைப்பு அமைதியாக இருங்கள். அதிகமாக சிந்திப்பதை நிறுத்தி அமைதியை கண்டறிந்து உங்களோட இயல்பான வாழ்க்கையை தொடர்வதற்கான ஒன் ஆர் டூ அட்வைசஸ் வந்து அந்த புத்தகத்தில் வந்து எழுதியிருக்காங்க. Nick Trenton அவர்கள் தான் ஆத்தர். இதில் என்னென்ன சிறப்பம்சங்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தி உங்களோட மனத்தடைகளை அகற்றுவதற்கு உதவக்கூடிய நடைமுறை, அதாவது ப்ராக்டிக்கலான எக்ஸ்பெரிமெண்ட் அண்ட் சயின்ஸு சயின்டிஃபிக் பூர்வமான ப்ரூவ் பண்ணப்பட்ட ரூல்ஸை தான் வந்து அதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ டாக்டிக்ஸ் இதில் தான் சொல்லியிருக்காங்க. இந்த இந்த புக்கில் உங்களுக்கு என்னென்ன விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உள் சார்ந்த குரலை செவி மடுத்து கேட்பதற்கான சரியான வழிமுறைகளை கண்டறிவது எப்படி, அதாவது இன்னர் தாட்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி வந்து ரோல் பண்ண போது அதனுடைய எப்படி லிசன் பண்ண போகிறீங்கன்றதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அமைதியான மனநிலையை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான மனதளவில் விலகி இருத்தல் எப்படி அப்படிங்கிறதுக்கும், எது நடந்தாலும் அதனால் என்ன என்ற மனநிலை விரித்து கொள்வதும் எப்படி, அதாவது கேஷுவலாக இருக்கிற மாதிரி அமைதியாகவும் இருக்கிற மாதிரியும் டாக்டிக் சொல்லித் தராங்க. தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் இடையேயான வேறுபாடுகளை கண்டறிவது எப்படின்றதும் சொல்லி தந்திருக்காங்க. லைஃப்பில் ரெண்டு விஷயம் நடக்கும், ஒன்று கடந்த காலம், ஒன்று நிகழ்காலம், அது மூணு விஷயமும் நடக்குது வருங்காலம். இந்த மூணு டைமில் வந்து நீங்கள் எதில் அதிக நேரம் செலவழிக்க போகிறீங்க அதை பற்றியும் அதை எப்படி கண்டறிவதை பற்றியும் சொல்கிறாங்க. அலையோடு நீந்தும் என்ற வெற்றியை உங்கள் வாழ்வில் கடைபிடிப்பது எப்படி, அதாவது அலையோடு நீந்துதல்னால் வாழ்க்கை ஃபுல்லாக வேவ்ல எடுத்து அடிச்சுட்டே இருக்கும் போது அதில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து நீந்தி வரப்போகிறீங்க அப்படின்றது தான் மேட்டர். இது எல்லா விஷயத்துக்குமே வந்து உங்களுடைய இயல்பான மனநிலை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்றதான் சக்ஸஸ் பண்ணலான்றது தான் ஓவரான புத்தகத்துடைய பின்பக்கத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு சம்மரி. இது மஞ்சள் பப்ளிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட லிங்க்கு தரேன், படித்து பார்த்து நீங்கள் பயனடைங்களாம். வேற ஒரு புத்தகத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.